உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு சென்னை நேரு உள் விளையாட்டு அரங்கத்தில் மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு வங்கிக் கடன் வழங்கும் விழா முதல்வர் தலைமையில் நடந்தது. இந்த விழா அனைத்து மாவட்டங்களிலும் ஒரே நாளில் ஒரே நேரத்தில் நடத்த திட்டமிடப்பட்டது. இதன்படி சென்னையில் முதல்வர் தலைமையில் நடந்த விழா காணொலி காட்சி வாயிலாக nagapattinam அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உள்ள கலையரங்கில் நடத்தப்பட்டது. இதைத் தொடர்ந்து nagapattinamத்தில் நடந்த உலக மகளிர் தின விழாவிற்கு திட்ட அலுவலர் ரூபன் சங்கர் ராஜ் வரவேற்றார். மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ் தலைமை வகித்தார். tamilnadu மீன் வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன், கீழ்வேளூர் தொகுதி எம்எல்ஏ நாகை மாலி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இருநூற்றி ஐம்பத்தி நான்கு ஊரக பகுதியைச் சேர்ந்த மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு வங்கி கடனாக ரூபாய் இருபத்தி ஆறு கோடியே அறுபத்தி ஆறு லட்சம், முப்பத்தி ஒரு நகர்ப்புறத்தை சேர்ந்த மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு ரூபாய் இரண்டு கோடியே எழுபது லட்சம், நூற்றி நாற்பத்தி ஆறு பயனாளிகளுக்கு வட்டார வள மையக்கடன் ரூபாய் நாற்பத்தி மூன்று லட்சம், ஐம்பத்தி ஓரு பயனாளிகளுக்கு வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தின் கீழ் ரூபாய் இருபத்தி ஒன்பது லட்சம், பனிரெண்டு பயனாளிகளுக்கு மணிமேகலை விருது ரூபாய் ஆறு லட்சம் என நானூற்று தொண்ணூத்தி நான்கு மகளிர் பயனாளிகளுக்கு ரூபாய் முப்பது கோடியே எட்டு லட்சம் மதிப்பில் வங்கி கடன் இணைப்பு மற்றும் நலத்திட்டங்களை மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ், tamilnadu மீன் வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன் ஆகியோர் வழங்கினர். வருவாய் அலுவலர் பேபி, தாட்கோ தலைவர் மதிவாணன், மாவட்ட சமூக நல அலுவலர் திவ்ய பிரபா, nagapattinam நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.